Hi guys, welcome back to my channel Mena's Home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்னு இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு அன்பாக்சிங் தாங்க. இல்லை இல்லை அன்பாக்சிங் இல்லை, ஒரு திறப்பு விழா. நான் என்னோட சேர்ந்து நீங்களும் வாங்க திறக்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் யாருன்னு. இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்திருக்காருங்க. இல்லை அவராக வரலங்க, நான் தான் கூப்பிட்டுன்னு வந்தேன். யாருன்னு பார்த்துடலாமா? ரொம்ப நாள் ஆசைப்பட்டு வாங்கணும்னு நினச்ச பொருளில் இவரும் ஒருத்தருங்க. என்னங்க பண்ணுறது, இந்த ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாம் ரொம்ப நாள் ஆசைப்பட்டது சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் லேட்டாக தாங்க நடக்குது. என்ன மாதிரி உங்களில் யாராவது இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மங்களகரமாக மஞ்சளில் இருக்காருங்க நம்ம விநாயகர். மஞ்சள் கலர், குங்கும கலர், ஸ்கை ப்ளூ கலர், எல்லா கலருமே இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கே நிறைய சிலைகள் இருந்தது. இவரை பார்க்கும்போது தான் முகம் ரொம்ப கலையாகவும் அழகாகவும் இருந்தது. பார்த்த உடனே எடுத்து வச்சுட்டேன். இருந்தாலும் இருக்கிற எல்லா சிலைகளையும் பார்த்துட்டு இருந்தேங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. அங்கே அங்கே குட்டி சைஸ் விநாயகர்லேருந்து பெரிய சைஸ் விநாயகர் வரைக்கும் இருந்ததுங்க. வால் ஹேங்கிங்கில் விநாயகர், கிருஷ்ணர், முருகர், அம்மன், லக்ஷ்மி தேவி, எல்லா எல்லா புத்தர், wall hanging bells, flower pots, சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் நிறைய இருந்ததுங்க. உருளி, உருளிலையும் சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் இருந்ததுங்க. உருளி, உருளியோட ஸ்டாண்டு, அது உருளியும் உருளி ஸ்டாண்டும் கூட வாங்கிட்டு வந்திருக்கேங்க. நான் அப்புறம் காமிக்கிறேன் அதை. இந்த விநாயகரோட கண், மூக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குதுங்க. தத்ரூபமாக தெரிகிறாரு. உங்களுக்கு எப்படி தெரிகிறாருன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கும் இந்த விநாயகர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு அடுத்த வீடியோவுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. இந்த விநாயகரோட விலை வந்து எட்நூற்றி ஐம்பது ரூபாய் சொன்னாங்க. அண்ணா நகரில் ஒரு கடையில் தான் வாங்கினோம். ரோட்டோர கடைங்களில் ரோட்டு ரோட்டுக்கு வெளியே வச்சுருந்தாங்க. ஆனால் கடையெல்லாம் உள்ளே பெருசாக இருக்குங்க. பார்கின் பண்ணி பேசினதுக்கப்புறம் ஐநூறுரூபாய் கொடுத்தாங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க.